அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு. இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த இணையவழி தேசிய கருத்தரங்கம். இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் முப்பத்தி நான்கு பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து முப்பத்தி நான்கு நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நெல்லை சீமை என்கிற தலைப்பிலான இந்த இணையவழி கருத்தரங்கத்தில் இன்று நம்மோடு உரை நிகழ்த்தவிருப்பவர் திருநெல்வேலி சதக்கத்துல்லா கல்லூரி அப்பா கல்லூரியினுடைய தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் செ. ஆமினா பானு அவர்கள் தென்காசி பாண்டியர்கள் என்கிற தலைப்பில் தன்னுடைய உரையை வழங்கவிருக்கிறார்கள்.
நிகழ்வினை முழுமையுமாக கேட்டு இறுதியில் பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள், நிகழ்வினை செவிமடுப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற விருட்சம் வலையொலி தொடர் நிறுவனத்திற்கும், இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்து எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பினை தந்த பேராசிரியர் உமா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து கொண்டு எனது உரையை துவங்குகிறேன். என்னுடைய எனக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தென்காசி பாண்டியர்கள். பாண்டியர்கள் அதாவது மன்னர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்ம மனசில் உடனே வரக்கூடியது மூவேந்தர்கள், சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்லக்கூடிய இவர்கள் தான் நம்மளுடைய தமிழகத்தை ஆண்ட முதல் மூவேந்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தமிழக மன்னர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய ஆட்சி பகுதி உங்களுக்கு தெரியும். சேர சோழ பாண்டியர்களுடைய ஆட்சி பகுதி அவ தமிழக நிலப்பகுதி அப்படிங்கிறதும் தெரியும். அந்த நிலப்பகுதியை வந்து சங்க காலத்தில் எப்படி அழிச்சிருக்காங்க, எப்படி வந்து அதை வழங்கி வந்திருக்காங்க அப்படின்னா குடப்புலம், குணப்புலம், தென்புலம் அப்படின்னு சேர சோழ பாண்டிய நாட்டை வந்து வழங்கி வந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த மூவேந்தர்களுடைய நிலப்பகுதி, அவர்கள் ஆட்சி செய்த பகுதி, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய கொடி, அவர்களுடைய ஆட்சி அமைப்பு, அவர்கள் செய்த போர்கள் எல்லாமே நம்ம ஓரளவு வந்து அறிந்ததான். அதனால் ரொம்ப வந்து நம்ம அந்த வரலாறுக்குள்ளே போக வேண்டாம் அப்படின்னு நான் வந்து என்னுடைய உரையை வந்து சுருக்கமாக நான் எடுத்துக்கொண்ட அந்த கதை, அந்த மைய பகுதியை மட்டும் வந்து கொஞ்சம் தெளிவாக பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய இந்த மூவேந்தர்களில் நான் யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா பாண்டியர்களை பற்றி, அதுலேயும் குறிப்பாக தென்காசி பாண்டியர்களை பற்றி. ஓரளவுக்கு நம்ம அதிகமாக நம்ம பாண்டியர்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதிகமாக இந்த தென்காசி பாண்டியர்களா அப்படிங்கிற, அப்படி யார் தென்காசி பாண்டியர்கள், யார் அப்படி தென்காசி ஆண்டவர்கள் அப்படின்னு அந்த ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ளே வரும். முதல்ல பாண்டியர்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தென்காசி பாண்டியர்களுக்கு முன்ன இப்போ அவங்களுடைய காலகட்டம், அவர்களுடைய ஆட்சி அமைப்பு, அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஓரளவுக்கு வந்து சங்க காலத்தையும் பாண்டியர்களுடைய தோற்றம் நமக்கு எங்கேருந்தே ஆரம்பிக்குது அப்படிங்கிறதையும் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த அடிப்படையான விஷயங்கள் நமக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால நம்ம முதல்ல வந்து இந்த பாண்டியர்களை பற்றிய குறிப்புகள் நமக்கு எங்கே கிடைக்கிது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய பொக்கிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்க இலக்கியங்கள் எப்படி தோன்றுது, எங்கே அதனுடைய காலகட்டம் என்ன, அது எப்படி வந்து தோற்றம் பெற்றது அப்படின்னு நம்ம அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, மூன்று சங்கங்கள் வந்து இருந்ததாகவும், அதில் வந்து எந்தெந்த மன்னர்கள், யார் யார் புலவர்கள், என்னென்ன நூல்கள்லாம் இயற்றப்பட்டது அப்படிங்கிற குறிப்பும் நமக்கு இறையனார் களவியல் உரை மூலமாக நமக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதில் அந்த மூன்று சங்கங்களையுமே எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு மூன்று சங்கங்களாக பிரிக்கிறாங்க. அந்த மூன்று சங்கங்கள்லையுமே யார் தான் வந்து அந்த சங்கத்தை நிறுவுகிறார்கள், அந்த சங்கத்துடைய தலைநகரத்தை மாற்றுகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது பாண்டியர்கள் தான். நம்ம முதல் சங்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் காய்சின வழுதி முதல் கடுங்கோன் அப்படிங்கிற பாண்டிய மன்னன் ஈராக எண்பத்தொம்போது அரசர்கள் வந்து அதில் வந்து இருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பு வந்து நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி அந்த அந்த முதல் சங்கம் வந்து கடல்கோளால் அழிக்கப்படும் போது அங்கே வந்து இடைச்சங்கம் அடுத்து வந்து கபாடபுரத்தில் தோற்றுவிக்கப்படுகிறது. அதுவும் யாரால் அப்படின்னா வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் இரு ஈராக உள்ள ஐம்பத்தொம்போது அரசர்கள் இருந்து அந்த சங்கத்தை நடத்துனாங்க அப்படிங்கிற குறிப்பு நமக்கு கிடைக்குது. அதுவும் க கடல்கோளால் அழிக்கப்படும் போது தான் அங்கே கடைச்சங்கம் வந்து தோன்றுது, நமக்கு வந்து மதுரையில் தோன்றுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதில் வந்து முடத்திருமாறன் வரைக்கும், முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி ஈராக நாற்பத்தொம்போது அரசர்கள், பாண்டிய அரசர்கள் இருந்து அந்த சங்கத்தை வளர்த்தார்கள் அப்படின்னு நம்ம நமக்கு குறிப்புகள் கிடைக்குது. அப்போ நம்மளுடைய ஆதர்சமான அந்த நூல், அதாவது இலக்கிய நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நம்ம தமிழர்களுடைய பொக்கிசம்னு சொல்லக்கூடிய அந்த சங்க இலக்கியமே நமக்கு வந்து யாரால் வந்து கிடைக்குது அப்படின்னா இந்த பாண்டியர்களால் தான் நமக்கு கிடைக்குது. அப்போ சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் நமது பாண்டிய மன்னர்கள் அப்படின்னு அந்த அளவுக்கு பெருமையை சேர்த்த நம்மளது பாண்டிய மன்னர்களுடைய வரலாற்றை ஓரளவுக்கு நம்ம நோக்கும்போது அவர்களுடைய வரலாறு எந்தெந்த சான்றுகள் மூலமாகலாம் நமக்கு வந்து கிடைக்குது, எந்தெந்த குறிப்புகளில் கிடைக்குது இந்த பாண்டியர்களுடைய வரலாறு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பாண்டிய வரலாற்றை வந்து என்ன சான்றுகள் மூலமாகலாம் நமக்கு வந்து அறிய முடிகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மெகஸ்தனீசர் எழுதிய இந்திகா அப்படிங்கிற நூலும், சாணக்கியனுடைய அர்த்த சாஸ்திரம், அசோகரின் கல்வெட்டுகள், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து காலத்தால் முந்திய நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாண்டியர்களை பற்றிய குறிப்புகள் கிடைக்கக்கூடிய நூல்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து பாண்டியர்கள் வந்து மதுரை, நெல்லை, ராமநாதபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களையுமே வந்து ஆட்சி செய்தார்கள் அப்படின்னு நம்ம அந்த குறிப்புகள் மூலமாக கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளினி பாண்டிய நாட்டை பற்றி குறிப்பிட்டுள்ளார்.
அவங்களுடைய குறிப்புகள் மூலமாக நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, கிமு நாற்பதிலிருந்து கிமு முப்பது வரை ஈழ நாட்டை பாண்டியன் ஆண்டதாக மகாவம்சம் கூறுகிறது. அப்போ கிமுலேருந்தே அவர்களோட ஆட்சி இருக்குது அப்படின்னு இலங்கை வரலாற்று நூலான மகாவம்சம் வந்து நமக்கு கூறுகிறது. ஒரு பாண்டிய மன்னன் ரோம் நாட்டுக்கு அகஸ்டஸ் சீசர் காலத்தில் ஒரு தூதுக்குழுவை அனுப்பியதாகவும் நமக்கு குறிப்புகள் கிடைக்குது. அப்போ கிபி முந்நூறு முதல் கிபி அறநூறு வரை ஆண்ட பாண்டியரை பற்றி அறிய நமக்கு வந்து ஒருவித சான்றுகளுமே இல்லை. இப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு பாண்டியர்கள் பற்றிய குறிப்புகள் வந்து இந்த நூல்களெல்லாம் வந்து நூல்கள் மூலமாகலாம் கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் மூன்றுலேருந்து ஆறு வரைக்கும் உள்ள பாண்டியர்களை பற்றிய குறிப்புகள் எந்தவித குறிப்புகளுமே நமக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, களப்பிரர்களுடைய ஆட்சி வந்து அப்போ தமிழகத்தில் இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தது தான். அப்போ அது மட்டுமல்லாமல் சோழ சோழரும் சரி பல்லவர்களும் சரி தத்தம் ஆட்சி காலங்களில் வந்து இந்த பாண்டியர்களை தலை தூக்க விடாமல் அவர்களை வந்து ஒடுக்கியதும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ பல்லவரும் பிறரும் எவ்வளவோ வந்து அடக்குனாலும் சரி, இவர்களுடைய பாண்டியர்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது ஆறிலிருந்து வந்து தமக்குன்னு ஒரு அரசை, ஒரு தனி அரசை வந்து பாண்டியர்கள் ஏற்படுத்தி கொண்டனர் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இது இதெல்லாம் வந்து இவர்களுடைய பெரும்பான்மை குறிப்புகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வேள்விக்குடி செப்பேடுகள் மூலமாகவும் இப்போ அதே மாதிரி பாண்டியர்கள் பொறித்த கல்வெட்டுகள் மூலமாகவும் நமக்கு வந்து இந்த குறிப்புகள் கிடைக்குது. அது ஆறுலேருந்து இவங்க ஒரு தனி ஒரு அரசை இவங்க உருவாக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற குறிப்புகள் வந்து இந்த பட்டயங்கள் மூலமாக நமக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் கிபி ஏழாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பாண்டியன் கடுங்கோனும் மாறவர்மன் அவனி சூளாமணியும் நாடாண்டிருக்காங்க. களப்பிரரை அடக்கி அழித்த பெருமை கடுங்கோன் அப்படிங்கிற பாண்டியனையே சாரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ உள்நாட்டு குழப்பம், மாலிகாபூர், குசுருகான் ஆகியோருடைய படையெடுப்புகள் இவற்றுடன் ரவிவர்ம குலசேகரனின் படையெடுப்பும் ஒருங்கு சேர்ந்து பாண்டிய பேரரசுடைய வீழ்ச்சிக்கு வழிவகுத்தன அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்ல சொல்கிறார்கள். கிபி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டில் விஜயநகர மன்னர்கள் பாண்டிய நாடு முழுவதையும் வென்று தங்களோடு சேர்த்து கொண்டனர். அப்போ மதுரையை பிடிக்க முடியாவிட்டாலும் பாண்டியர்கள் திருநெல்வேலியில் இருந்து கொண்டு ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும் ஆட்சி செய்து வந்தார்கள் அப்படின்னு நம்ம நமக்கு வந்து வரலாறு சொல்லுது. இத்தகைய வரலாற்று பின்னணியை கொண்டுள்ள பாண்டியர்கள் எப்படி வந்து தென்காசி பாண்டியர்களாக வந்து மாறுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சடையவர்மன் பராக்கிரம பாண்டியன் தான் வந்து முதல்ல வந்து தென்காசிக்கு வந்து வரான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அவனை அடுத்து வந்த பாண்டியர்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா தென்காசி பாண்டியர்கள். அப்போ சடையவர்மன் பராக்கிரம பாண்டியன்லேருந்து அவனை அடுத்து ஆட்சி செய்த எல்லா பாண்டிய மன்னர்களையும் நம்ம வந்து தென்காசி பாண்டியர்கள் அப்படின்னே நம்ம சொல்கிறோம்.
கிட்டத்தட்ட க பதினாலாம் நூற்றாண்டு முதல் தமிழகத்தில் ஏற்பட்ட சுல்தானியர், விஜயநகரத்தவர், நாயக்கர் படையெடுப்புகளால் பாண்டியர் தங்கள் பாரம்பரிய தலைநகரமான மதுரை இழந்து தென்காசி, திருநெல்வேலி போன்ற தென் தமிழக நகரங்களில் சிற்றரசர்களாக வாழ தலைப்பட்டனர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பாண்டியர்களின் கடைசி தலைநகரம் வந்து தென்காசி. முதல்ல மதுரை இருந்து அதுக்கப்புறம் விஜயநகரோடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து இவங்க வந்து முற்றும் முழுவதுமாக தென்காசியில் தென்காசியில் வந்து அவங்களுடைய சிற்றரசர்களாக குறுநில மன்னர்களாக ஆட்சி செய்த அளவு ஆட்சி செய்கிற அளவுக்கு அவர்களுடைய ஆட்சி வந்து குறுகிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சடையவர்மன் பராக்கிரம பாண்டியன் முதல் அவனின் அடுத்த தலைமுறையில் வந்த அனைத்து பாண்டியரும் தென்காசியையே தலைநகராக கொண்டு தென்காசி பெரிய கோயில் உள்ள சிவந்த பாதவருடைய ஆதீன மடத்தில் முடிசூட்டி கொண்டனர். அதே காலத்தில் சில பாண்டியர் நெல்லையும் தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தனர் அப்படிங்கிறதையும் அறிய முடிகிறது. கயத்தார், வள்ளியூர், உக்கிரன் கோட்டை போன்ற நகரங்களும் இவர்களின் முக்கிய நகரங்களாகும். தென்காசி பெரிய கோயில், பிரம்மதேசம், சேரன்மாதேவி, அம்பாசமுத்திரம், களக்காடு, புதுக்கோட்டை ஆகிய ஊர்களில் இவர்களை பற்றிய கல்வெட்டுகள் மற்றும் செப்பேடுகளும் காணப்படுகின்றன. தென்காசி பாண்டியர்களில் கொல்லங்கொண்டான் என்பவனே பாண்டியர் வரலாற்றில் அறியப்படும் கடைசி பாண்டிய மன்னனாவான். தென்காசியை தலைநகரமாக கொண்டு ஆண்டிய ஆண்ட பாண்டிய மன்னர்களுடைய பட்டியலை பார்த்தோம் அப்படின்னா முதல் முதல்ல அங்கே ஆட்சி செய்தது வந்து சடையவர்மன் பராக்கிரம பாண்டியன் தான். அதுக்கடுத்து மூன்றாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன், அழகன் பெருமாள் பராக்கிரம பாண்டியன், குலசேகர பாண்டியன், சடையவர்மன் சீவல்ல பாண்டியன், பராக்கிரம குலசேகரன், நெல்வேலி மாறன், சடையவர்மன் அதிவீரராம பாண்டியன், வரதுங்க பாண்டியன், வரகுணராம பாண்டியன், கொல்லங்கொண்டான் அப்படின்னு கடைசியாக ஆட்சி செய்த மன்னன் கொல்லங்கொண்டான். அவனோடு அவர்களுடைய ஆட்சி வந்து அங்கே முடிவுக்கு வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த வரகுண ப ராம பாண்டியன் காலத்தில் வந்து பாண்டியர்கள் அனைவருமே வந்து விஜயநகர பேரரசனுடைய மேலாண்மையில் அவர்களுக்கு திரை செலுத்துபவர்களாகவும் இருந்திருக்காங்க. அதனால தான் திரை செலுத்தி ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு சிற்றரசர்களாக மாறியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு கொல்லங்கொண்டானுக்கு அப்புறம் வந்து பாண்டியர்களுடைய வம்சமே அடையாளம் தெரியாத அளவுக்கு அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறதும் சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும்போது தென்காசிக்குள்ளே இவங்க ஆட்சி செய்யும்போது இவர்கள் வந்து செய்த மாற்றங்கள் என்ன, தென்காசியில் என்னென்னலாம் உருவாகுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இவர்களுக்கு முன்னாடி அதாவது இந்த சடையவர்மன் பராக்கிரம பாண்டியன் தான் முதல்ல வந்து தென்காசியில் வந்து ஆட்சி செய்கிறான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தென்காசியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்கிறான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இவனுடைய காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தென்காசியை இவனுடைய காலத்துக்கு முன்னாடி பதினாறு பெயர்களில் தென்காசியை வந்து அழைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பதினாறு பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
அந்த பதினாறு பெயர்களும் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சச்சிதானந்தபுரம் தென்காசியோடைய பெயர்கள், முத்துத்தாண்டவநல்லூர், ஆனந்த கூத்தனூர், சைவ மூ மூதூர், தென்புலியூர், குயின்குடி, சித்தர்வாசம், செண்பகப்பொழில், சிவமணவூர், சத்தமாதரூர், சித்திர மூலத்தானம், மயிலைக்குடி, பலாலிங்கப்பாடி, வசந்தக்குடி, கோசிகை, சித்தர்புலி அப்படின்னு சொல்லி இத்தனை பெயர்களில் வந்து தென்காசி அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம தென்காசி தலபுராணத்தில் வந்து பார்க்க முடியுது. இப்படி பதினாறு பெயர்களில் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்து பார்க்குறோம். அதே மாதிரி இந்த சடையவர்மன் பராக்கிரம பாண்டியன் வந்து ஆட்சி செய்யும்போது தென்காசியுடைய பெயர் வந்து செண்பகப்பொழில் அப்படின்னு பெயரில் வழங்கி வந்திருக்கு. அந்த செண்பகப்பொழில் அப்படிங்கிறது இவனுடைய காலத்தில் தான் தென்காசி அப்படின்னு மாற மாறுகிறது. யாருடைய காலத்தில் அப்படின்னா சடையவர்மன் பராக்கிரம பாண்டியனுடைய காலத்தில் தான் தென்காசி அப்படின்னு பெயர் மாறுகிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாறு சொல்கிறாங்க, ஒரு ஒரு கதை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த செண்பக பொழில் அப்படின்னா என்ன அப்படின்னா முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, செண்பக மரம் நிறைந்த மலைக்காடுகள் வந்து இந்த ஊரில் வந்து நிறைய இருந்ததுனால இதற்கு வந்து செண்பக பொழில் அப்படின்னு இந்த ஊரை வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அப்போ ப இப்படி இருக்கக்கூடிய சூழலில் பதினஞ்சாம் நூற்றாண்டில் வந்து சடையவர்மன் பராக்கிரம பாண்டியன் வந்து இந்த தென்காசியை தலைநகரமாக தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து கொண்டு வரும்போது அங்கே வந்து பாண்டியர்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட ஒரு லிங்கம் இருப்பதாக இந்த பராக்கிரம பாண்டியனுடைய கனவுல வந்து சிவன் வந்து சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதை எப்படி அடையாளம் காணணும் அப்படின்னா, எறும்புகள் வந்து என்ன செய்யுமா, அந்த கோட்டையிலிருந்து அந்த காட்டில் எறும்புகள் ஊர்ந்து செல்லக்கூடிய பாதையை பின்தொடர்ந்தோம் அப்படின்னா அந்த லிங்கத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னதாகவும், சிவபெருமான் வந்து பராக்கிரம பாண்டியனுடைய கனவுல சொன்னதாகவும், அந்த லிங்கத்தை எடுத்து வைத்து இந்த கோ ஒரு கோயில் கட்டணும். ஏன் அப்படின்னா அந்த அந்த பாண்டியர்கள் வந்து அதை வழிபட்டாங்க அந்த லிங்கத்தை. அது மட்டுமல்லாமல் காசிக்கு காசிக்கு செல்ல சிவனை வழிபடுவதற்காக காசிக்கு செல்லும்போது நிறைய பக்தர்கள் வந்து செல்ல முடியாமல் வழிபட முடியாமல் இடையிலேயே, அப்போல்லாம் நமக்கு பாத யாத்திரை தானே, வேறு எந்த வாகனங்களுமே கிடையாது. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகளில் நிறைய பக்தர்கள் வந்து போய் சென்றடையாமல், காசியை போய் சென்றடையாமலேயே இடையிலேயே வந்து இறந்து விடக்கூடிய ஒரு சூழல் இருப்பதனால சிவபெருமான் அதை நினைத்து வருந்தி அப்போ அங்கே அங்கு செல்ல முடியாதவர்கள் வந்து இங்கே தென்பகுதியில் ஒரு காசியை நிறுவி அங் அங்கே வந்து கோயில் கட்டி, எனக்கு கோயில் கட்டி இந்த லிங்கத்தையும் வைத்து வழிபடணும், அந்த பக்தர்கள்லாம் வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அதனால தான் இந்த ஊருக்கு வந்து தென்காசி அப்படின்னு பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்போ அதே மாதிரி அந்த பராக்கிரம பாண்டியன் சிவனுடைய கட்டளையை ஏற்று அந்த லிங்கத்தை கொண்டு வந்து கோயில் எழுப்புனதாகவும், அதை நம்ம தென்காசி கோயில்னு சொல்ல சொல்கிறோம். அந்த தென்காசி கோயில் வந்து கட்டி கட்டிக்கிட்டு இருக்கும்போது இடையிலேயே அவனுக்கு வந்து ச அதற்கான நிதி இல்லாததுனால, பொருளாதாரம் இல்லாததுனால முழுமையாக அந்த கோயிலை முடிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து அந்த மன்னன் வந்து என்ன செய்கிறான் அப்படின்னா, இந்த கோயிலை வந்து கண்டிப்பாக முடிக்கணும், அதற்கு வந்து பக்தர்கள் வந்து உதவணும், பக்தர்கள் வந்து செய்யக்கூடிய காணிக்கை காணிக்கை வந்து பக்தர்கள் செய்து அதன் மூலமாக இந்த கோயிலை கட்டி முடிக்கும்போது நான் வந்து அந்த பக்தர்களுக்கு எப்போதும் அவர்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன், வணங்கிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதை நான் சொன்னதாகவும், அதனால் இந்த கோயிலுடைய வாசலில் வந்து அவனுடைய சிலை வந்து உருவா உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு கதை வந்து சொல்லப்படுகிறது, ஒரு வரலாறு நமக்கு சொல்லப்படுகிறது. அப்போ இதன் மூலமாக தான் நமக்கு வந்து சடையவர்மன் பராக்கிரம பாண்டியன் வந்து இங்கே வந்து தென்காசியில் கோயில் கட்டியதாக நமக்கு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த கோயிலில் பெயரால் தான் நமக்கு இந்த ஊரே தென்காசி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அப்போ பாண்டியர் காலத்தில் இந்த தென்காசியுடைய நகர அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த காசி விஸ்வநாத கோயிலை மையமாக கொண்டு தான் இந்த ஊரே அமைச்சிருக்காங்க. அந்த ஆலயத்தை சுற்றி வந்து சதுர வடிவில் வந்து அடுத்தடுத்து வந்து வீதிகள் வந்து அமைந்திருந்தன அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படி உருவான இந்த தென்காசியில் ஆண்ட பாண்டியர்கள் வந்து உக்கிரன் கோட்டையை தனது படைத்தளமாக கொண்டு ஆண்டு வந்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வேறு இந்த பாண்டியர்களை பற்றி வேறு எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து குறிப்புகள் கிடைக்குது, ஆதாரங்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பாண்டிய குலோத்தயம் அப்படின்னு ஒரு க நூல் இருக்குது. அது யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா, மண்டல கவி அப்படின்னு ஒரு கவிஞரால் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தென்காசி பாண்டியர்களை பற்றிய வரலாற்று நூல் அப்படின்னு அது சொல்லப்படுகிறது. அதில் உள்ள தகவலின் அடிப்படையில் தான் நமக்கு ப சடையவர்மன் பராக்கிரம பாண்டியன் தான் முதல்ல தென்காசியை தலைநகரமாக கொண்டு முடிசூடிய முதல் பாண்டிய மன்னன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவனுக்கு அடுத்து வந்த பாண்டிய மன்னர்கள் அனைவருமே தென்காசி கோயிலேயே கோயிலேயே வந்து முடிசூட்டினர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நமக்கு வந்து அந்த கோயில் கல்வெட்டுகளில் கல்வெட்டுகள்லையும் அந்த பதிவு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இவர்களுடைய ஆட்சி பா தென்காசி பாண்டியர்களுடைய ஆட்சி கொல்லங்கொண்டானுடைய முடிவடைகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இது தவிர நாணயமும் இவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. தென்காசியை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் குறுநிலத்தவராய் இருந்த போதிலும் அவர்கள் பெயரிலேயே நமக்கு நாணயங்களும் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இரண்டாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன் மகனான ஆக ஆகவராமன் எனும் பாண்டிய மன்னனின் பெயர் பொறித்த நாணயங்களை இதற்கு ஆதாரமாக நம்ம சொல்லலாம். இந்த இந்த அளவுக்கு வந்து பாண்டியர்களுடைய ஆட்சி ஒரு பக்கம் வந்து ப தலைநகரம் பிடுங்கப்பட்டாலும் அடுத்தடுத்து அவர்கள் தொடர்ந்து வந்து முயற்சி செய்து தன்னுடைய ஆட்சியை வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரை தக்க வைத்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த அவர்களுடைய வரலாறு மூலம், அதுவும் அதுவும் கடைசியாக அவர்களுடைய ஆட்சி எங்கே வந்து மு முடிவடைகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா தென்காசியில் வந்து தான் அவர்களுடைய ஆட்சி, பாண்டியர்களோட ஆட்சியே முடிவடையக்கூடிய இடம். மதுரையில் தொடங்கி எங்கே ச கிமுல தொடங்கின ஆட்சி எங்கே வந்து முடியுது அப்படின்னா தென்காசியில் தான் வந்து முடியுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த அவர்களுடைய அந்த இறுதி ஆட்சிகளை, இறுதி மன்னர்களை தான் அந்த தென்காசி பாண்டியர்கள் அப்படிங்கிற அந்த வகைப்பாட்டுக்குள்ளே நம்ம வந்து கொண்டு வந்து அடக்குறோம் ஒரு பதினோரு பேரை அப்படின்னு நம்ம இது மூலமாக வந்து உங்களுக்கு நான் வந்து தென்காசியோடைய சிறப்பு ரொம்ப நிறைய இருக்குது. அதில் வந்து நம்ம மன்னர்களுடைய சிறப்பை இந்த கோயில் அநேகமாக தென்காசிக்கு வரவர்கள் குற்றாலம், அது மட்டும் குற்றாலத்துக்கு அடுத்தபடியாக வந்து தென்காசி கோயிலுக்கு வருவாங்க. அந்த கோயிலுடைய பின்புலம் யார் வந்து கட்டினா அப்படிங்கிறத ஓரளவுக்கு நான் வந்து என்னால் முடிந்த அளவுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய ஆய்வுகள் வந்து தென்காசியை பற்றி செய்யலாம். நீங்கள் அதற்கான களம் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து கா காண்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற அந்த மனநிறைவோடு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.